இன்னைக்கு நம்ம வீட்ல இருக்கிற அகல் விளக்குகள் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? நாளைக்கு நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை மாசம் பிறக்க இருக்கு. சோ வீட்ல அங்கங்க முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சுத்தம் பண்ணியாச்சு. இந்த கார்த்திகை மாசம் ரொம்பவும் விசேஷம். இந்த மாசம் ஃபுல்லாவும் வந்து நம்ம வீட்டை சுத்தமா வச்சு தினமும் நம்ம வீட்டு வாசல்ல ரெண்டு விளக்கு ஏத்தி வச்சா மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுல எழுந்தருளி நம்ம வீடும் சுபீட்சமா இருக்கும். இந்த மாசம் ஃபுல்லாவும் நமக்கு அகல் விளக்குகள் நிறைய தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமா எனக்கே தெரியாம நிறைய அகல் விளக்குகள் சேர்ந்தாச்சு. சோ அதெல்லாம் தான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இந்த கார்த்திகை மாசம் ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில ஆறு மணிக்கு வீட்டுக்கு முன்னாடி நிலைவாசல்ல ரெண்டு அகல் விளக்கு ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டு பூஜை அறையில விளக்கு ஏத்தி வைக்கணும். இந்த மாதிரி நாம செய்யறதுக்கு மூலமா அக்னியின் வாயிலா ஆண்டவனுக்கு நாம செய்யும் பெரும் யாகத்துக்கு நிகரான பலன் தரக்கூடும். தினமும் விளக்கேத்த முடியாதவங்க கூட துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி இந்த மூணு நாட்கள்ல கண்டிப்பா விளக்கேத்தி வச்சிருங்க. மண் அகல் விளக்குல விளக்கேத்துனா அதோட மகிமையே தனி. ஆனா அதுல எல்லாம் நம்ம விளக்கேத்தி வச்சா நிறைய எண்ணெய் வந்து கசிய ஆரம்பிச்சிருது. அதனாலயே இந்த வருஷம் வந்து பித்தளை அகல் விளக்குல விளக்கேத்தலாம்னு இருக்கேன். நாளைக்கு சோமவார பிரதோஷ நாள். அதனால நாளைக்கே விளக்கேத்தி வைக்க ஸ்டார்ட் பண்ணிருங்க.